Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம தை அமாவாசை அன்று இரவு இந்த ஒரு பொருளை உங்கள் வீட்டு வாசலில் வைங்க, உங்கள் முன்னோர் மனம் குளிர்ந்து ஆசி வழங்கி வேண்டியதை தருவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த தை மாத அமாவாசை பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் 29ஆம் தேதி புதன்கிழமை வருகின்றது. அன்றைய தினம் நீங்கள் வந்து அந்த விரதம் இருந்து திதி தர்ப்பணம்லாம் கொடுத்துட்டு வீட்டில் அந்த முன்னோர்களை நினைத்து நம்ம வந்து படையல் போட்டு வழிபாடு செய்வது வழக்கம். இது வந்து எல்லோருமே செய்வது. அதே போல் அன்றைய இரவு நாம் சொன்ன மாதிரி இந்த ஒரு பொருளை உங்கள் வீட்டு வாசலில் வைக்கும் பொழுது உங்கள் முன்னோர்களின் அந்த பசி தாகம் அடங்கி அவர்கள் வந்து சந்தோஷத்துடன் அந்த பித்ருலோகத்திற்கு செல்வார்கள். உங்களுக்கு ஆசியையும் கோடான கோடி செல்வங்களையும் வழங்குவார்கள். அது என்ன பொருள் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மனிதனாக பிறந்த எல்லோருமே நம்ம பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகளை சரிவர செய்ய வேண்டும். அதை செய்யாமல் நீங்கள் கோடி கோடியாக தான தர்மங்கள் செய்தாலும் அல்லது கோடி கோடியாக கொட்டி இந்த கோவில்களுக்கு நீங்கள் செலவு செய்தாலும் நிச்சயமாக அதற்கு வந்து பலனும் புண்ணியமும் கிடைக்காது. கண்டிப்பாக உங்கள் முன்னோர்களை நினைத்து நீங்கள் வந்து வழிபாடு வந்து செய்ய வேண்டும். இந்த அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசையிலையாவது நீங்கள் அந்த முன்னோர் வழிபாட்டை வந்து மேற்கொள்ளுங்கள். இந்த மாதிரி முன்னோர் வழிபாடு வந்து நம்ம செய்யும் பொழுது அந்த ஆண்டுக்கு ஒரு முறையாவது புண்ணிய நதிக்கரைகளுக்கு சென்று நீங்கள் வந்து தர்ப்பணம் வந்து கொடுக்கலாம். அதே போல் வீட்டில் விரதம் அனுஷ்டித்து நீங்கள் வந்து அந்த அவங்களுக்கு பிடித்த அந்த உணவுகளை சைவமாக சமைத்து படையல் போட்டு நம்ம வந்து 4 பேருக்கு தர்மங்கள் அவர்கள் பேரை சொல்லி செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த பித்ருலோகத்திலிருந்து நம்மை காண அந்த அமாவாசைக்கு நமது இல்லத்திற்கு வரக்கூடிய முன்னோர்களுக்கு ஆத்மா சாந்தி அடைந்து அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து மனம் குளிர்ந்து உங்களுக்கு வேண்டிய வரங்களையும் அந்த ஆசீர்வாதங்களையும் வாரி வழங்குவார்கள். அந்த ஆத்மாக்கள் சந்தோஷப்படும் பொழுது நிச்சயமாக நமக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் அவர்களின் அந்த ஆசீர்வாதத்தினால நம்ம வந்து அந்த ஈஸியாக அந்த பிரச்சனைகளெல்லாம் சமாளித்து விடலாம். அது மட்டுமல்ல, நம்ம வீட்டில் தடைப்பட்ட சுப காரியங்கள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துக்குமே ஒரு தீர்வினை இந்த முன்னோர் வழிபாடு வந்து கொடுக்கும். அது கூடவே நம்ம சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தையும் நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு 100 மடங்கு பலன்களை அள்ளி கொடுக்கும். இப்போது நீங்கள் அந்த தை அமாவாசை அன்று நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விரத அந்த வழிபாடுகள், முன்னோருக்கு கொடுக்கக்கூடிய அந்த தர்ப்பணங்கள் எல்லாமே கொடுத்து முடித்துவிட்டு அன்றைய தினம் இரவு தூங்குவதற்கு முன்பாக, சாப்பிட்டு நம்ம தூங்க போகும் முன்பாக இந்த ஒரு சுத்தமான ஒரு செம்பு எடுத்துக்கிறோங்க. அந்த செம்பை நல்லா கழுவிட்டு சுத்தமான நீர் அதில் வந்து ஃபுல்லாக நிரப்பி அதில் ஒரு 4-5 துளசி இலைகளை போட்டு உங்கள் வீட்டு வாசலில் நீங்கள் வந்து வச்சுருங்க. வீட்டு வாசலுக்கு எதிரில் வைக்க வேண்டாம். அந்த வாசப்படியிலேயோ நிலைவாசல் அருகிலேயோ வீட்டுக்கு எதிரிலேயோ வைக்காமல் சைடில் அந்த வாசப்படிக்கு சைடு பக்கமாக நீங்கள் வந்து வச்சுருங்க.
வெளியில் அந்த மாதிரி வைப்பதன் மூலம் நிச்சயமாக அந்த பசியோடும் தாகத்தோடும் இருக்கக்கூடிய உங்களது பித்ருக்கள், உங்களது முன்னோர்கள் அந்த தண்ணீரை நிச்சயமாக அருந்துவதன் மூலம் அவர்களின் அந்த பசி தாகம் அனைத்துமே வந்து நீங்கும். அவங்க வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா நம்ம அந்த அமாவாசை அன்று விரதம் இருந்து அவங்களுக்கு பிடிச்ச விஷயம்லாம் செய்யும் பொழுது இது கூடவே இந்த இரவு தண்ணீரை வைப்பதன் மூலம் அவங்களுக்கு அது பூர்த்தியாகும். நீங்கள் செய்யக்கூடிய அந்த பூஜை புனஸ்காரங்கள் அனைத்துமே பூர்த்தி அடைவதற்கு இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு உதவி செய்யும். ஏன்னா அவங்க வீட்டு வாசலில் இருக்கும்போது அவர்களுக்காக அந்த தண்ணீர், அதுவும் இந்த துளசி இலை போட்டு நீங்கள் வைப்பதன் மூலம் அது வந்து அவங்களுக்கு முக்தியை வந்து கொடுக்கும், பெருமாளின் ஆசீர்வாதத்தையும் கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக துளசி இலைகளையும் போட்டு வச்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் நீங்கி அந்த முன்னோர்கள் வந்து மனமாற உங்களை வாழ்த்தி விட்டு செல்வார்கள். இது வந்து அமாவாசை விரதம் இல்லாதவர்களும் நீங்கள் வந்து வைக்கலாம். ஏன்னா நமக்கும் முன்னோர்கள் வந்து இருப்பாங்க, நம்ம ரெண்டாவது தலைமுறை மூன்றாவது தலைமுறை அந்த மாதிரிலாம். அதனால் எல்லோருக்குமே அந்த பித்ருக்கள் வந்து கண்டிப்பாக அவங்க அந்த சந்ததியினர் வீடுகளுக்கு வருவதாக ஐதீகம். அதனால் நீங்கள் விரதம் இருக்காவிட்டாலும் இந்த ஒரு வழிபாட்டை வந்து நீங்கள் செய்யுங்க, இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு செம்பில் இந்த மாதிரி துளசி இலையை போட்டு சுத்தமான தண்ணீரை வச்சுருங்க. இரவு தூங்குவதற்கு முன்பு தான் இதை வந்து செய்ய வேண்டும். காலையில் நீங்கள் அதை எடுத்து நீங்கள் வெளியில் ஏதாவது ஒரு செடிக்கு அருகில் கீழே ஊற்றிட்டு, மண் தரையில் அல்லது ஊற்றிட்டு நீங்கள் வந்து அதை கழுவி அந்த செம்பை வந்து வச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் நீங்கி உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தினால கோடான கோடி செல்வங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மனதில் நிம்மதி பிறக்கும். உங்கள் வீட்டில் சந்தோஷம் எப்பொழுதும் நிரந்தரமாக இருக்கும் அவர்களின் ஆசீர்வாதத்தினால. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.